ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LUSCIOUS. இன்றைக்கி இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிடக்கூடிய நல்ல புளிப்பாக காரசாரமான தக்காளி சட்னி பத்தே நிமிஷத்தில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் அஞ்சு தக்காளி பழத்தை கழுவி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி பழத்தில் இந்த காம்பு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கருப்பு பகுதியை நம்ம நீக்கிட்டு வேக வச்சு எடுக்க போகிறோம். தக்காளி பழம் முழுகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதனுடைய ஸ்கின், அதனுடைய தோல் பகுதி வந்து நல்லா பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கணும். அஞ்சு நிமிஷத்தில் அதனுடைய தோல் பகுதி பார்த்திங்கன்னா நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த டயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தக்காளி பழத்தை நல்லா ஆற வச்ச பிறகு மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மீதமுள்ள தண்ணியை நம்ம சட்னி செய்கிறப்ப இதை யூஸ் பண்ண போகிறோம். ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு குழிக்கரண்டி அளவு ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒன் டேபிள் ஸ்பூன் கடுகு, உளுந்து, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வரமிளகாவை பிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒன் டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை ஆட் பண்ணி நல்லா தாளித்த பிறகு ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை, சிறிதளவு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கின பிறகு நீங்கள் சாப்பிட்ற காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன் டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒன் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், சிறிதளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன் டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள் ஆட் பண்ணுறேன். இந்த இடத்துல நீங்கள் விருப்பப்பட்டால் ஜீரகத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி பழம் வேக வச்சு அந்த தண்ணியும் ஆட் பண்ணி ஒரு கொதி வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஆட் பண்ண மசாலாவுடைய பச்சை ஸ்மெல் போன பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பழம் விழுது ஆட் பண்ணிக்குவோம். தேவைக்கேற்ப தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தண்ணியாக நீங்கள் சட்னி விரும்புறதா இருந்தால் தண்ணி கொஞ்சம் அதிகமாக கூட நான் ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சட்னி வந்து பத்து நிமிஷத்தை நம்ம ரெடி பண்ணிடலாம். ஏன்னா ஏற்கனவே தக்காளி பழத்தை நம்ம வந்து வேக வச்சு தான் நம்ம அரைச்சி ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா கொதி வந்த பிறகு ஒரு குழிக்கரண்டி அளவு தோசை மாவை தண்ணியில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்குவோம். நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கிறதுக்காக நான் ஆட் பண்ணுறேன். இந்த இடத்துல நீங்கள் விருப்பப்பட்ட கடலை மாவு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நாலு பூண்டு பல்ல தோலோட தட்டி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை ஆட் பண்ணால் நம்மளுக்கு சுவையான தக்காளி சட்னி ரெடி. மாவு ரொம்ப புளிக்காமல் இருக்கும். மழை காலத்தில் பார்த்திங்கன்னா மாவு ரொம்ப புளிக்காமல் கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். அந்த டயத்தில் இந்த மாதிரி சட்னி நீங்கள் இட்லி தோசை சேர்த்து சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பின்னால் வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.